துன்பப்படுத்தினால் என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் பாக்கியவான்களாயிருப்பீர்கள். மத்தேயு 5:11. பாவ ஜீவியத்தில் இருக்கும் உலக மக்கள் தங்களைச் சுற்றியிருக்கும் மற்றவர்களும் தங்களைப் போலவே பாவத்தில் இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அப்படி அவர்கள் தங்களைப் போல மாற மறுத்து தொடர்ந்து பரிசுத்த வாழ்க்கை நடத்தினால் அவர்களை நிந்தித்து துன்பப்படுத்தி கேவலமாய் பேச தயங்க மாட்டார்கள். அவ்வாறு துன்பப்படுத்துவது இயல்புதானே. கலாத்தியர் 4:29. முந்தின வசனத்தில் நீதி நிமித்தம் வரும் துன்பத்தை குறித்து இயேசு பேசினார். ஆனால் இந்த வசனத்தில் தன் நிமித்தம் வரும் துன்பத்தை குறித்து பேசுகிறார். நீதியையும் தன்னையும் ஒன்றாக்கிக் கொள்வதை கவனியுங்கள். நீதி நிமித்தம் பாடுகள் அனுபவிப்பதும் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் பாடு அனுபவிப்பதும் ஒன்றுதான். காரணம், அவரே நீதியின் நிறைவானவர். இன்றைக்கு மாம்சமான இஸ்மவேலர் ஆவிக்குரிய ஈசாக்குகளை துன்புறுத்துகிறார்கள், கேலியும் பரியாசமும் செய்கிறார்கள். மாம்சீக சிந்தை உள்ளவர்கள் ஆவிக்கேற்றவர்களை அறிந்து கொள்வதில்லை. எனவேதான் மாம்சீக சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை என்று வேதம் சொல்கிறது. ரோமர் 8:7. இந்த உலகம் இயேசு கிறிஸ்துவை துன்புறுத்தினது மட்டுமல்லாமல் பழைய ஏற்பாட்டில் உள்ள பரிசுத்தவான்களையும் துன்புறுத்தினார்கள். இயேசு சொன்னார், சந்தோஷப்பட்டு களிகூருங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன்னிருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே துன்பப்படுத்தினார்களே. மத்தேயு 5:12. காயின் ஆபேலை எது நிமித்தம் கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளும் தன் சகோதரனுடைய கிரியைகள் நீதி உள்ளவைகளுமாயிருந்தது நிமித்தம்தானே. 1 யோவான் 3:12. யோசேப்பு தன் சகோதரர்களால் துன்புறுத்தப்பட்டான். அவனுடைய நீதி நிமித்தம் எகிப்து தேசத்திலே தள்ளப்பட வேண்டியதாயிற்று. மோசே நிந்திக்கப்பட்டார். யாத்திராகமம் 14:11. சாமுவேல் ஜனங்களால் தள்ளப்பட்டார். 1 சாமுவேல் 8:5. எலியா அவமதிக்கப்பட்டார். 1 ராஜாக்கள் 18:17. மிகாயா பகைக்கப்பட்டார். 1 ராஜாக்கள் 22:8. நெகேமியா ஒடுக்கப்பட்டார். நெகேமியா 4:4. ஏனெனில் கிறிஸ்துவினிடத்தில் விசுவாசிக்கிறதற்கு மாத்திரமல்ல, அவர் நிமித்தமாக பாடுபடுகிறதற்கும் உங்களுக்கு அருளப்பட்டிருக்கிறது. பிலிப்பியர் 1:29. நீங்கள் உலகத்தாராயிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராயிராதபடினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. ஊழியக்காரன் தன் எஜமானிலும் பெரியவன் அல்லவென்று நான் உங்களுக்கு சொன்ன வார்த்தையை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் என்னை துன்பப்படுத்தினதுண்டானால் உங்களையும் துன்பப்படுத்துவார்கள். அவர்கள் என் வசனத்தை கை கொண்டதுண்டானால் உங்கள் வசனத்தையும் கை கொள்ளுவார்கள். யோவான் 15:19, 20 வசனங்கள். தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைகளை அன்போடு நினைவு கூறுங்கள்.